சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐயப்பனை பற்றி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட இந்த ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்க. சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கக்கூடிய காலங்களில் கண்டிப்பாக குளிர்ந்த தண்ணீரில் தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க செல்லக்கூடிய யாத்திரை வந்து காடு மலை நிறைந்த யாத்திரை. அருவிகள், குளங்கள், ஆறுகள் இது எல்லாம் அங்கே இருக்கும். அங்கே குளிக்க வேண்டியது இருக்கும். அது எல்லாமே குளிர்ந்த தண்ணீராக தான் இருக்கும். முக்கியமாக சபரிமலையில மலையேற்றம் ஏறுவதுக்கு முன்னாடி புண்ணிய நதியான பம்பா நதியில கண்டிப்பா குளிக்கணும். குளிர்ந்த நீரால தான் உடலோட இயக்கத்துக்கு முக்கிய காரணியா இருக்கக்கூடிய பிராண சக்தி அதிக அளவு நமக்கு இயற்கையாவே கிடைக்குது. ஐயப்பரே ஆறாட்டு சமயத்துல பம்பையில வந்து தான் குளிப்பாரு. விசேஷமான நிகழ்வு அது. அதை பாக்குறதுக்கே கண் கோடி வேணும். ஐயப்பன் குளித்துட்டு மறுபடியும் யானையில சன்னிதானம் போயிடுவாரு. பம்பை ஆற்றோட கரையோரம் பிறந்தவர் தான் நம்ம ஐயப்பன். பம்பை நதி கங்கை நதிக்கு நிகரானது. பம்பையில நீராடினா பாவங்கள் விலகும். பம்பையில குளிக்கிறப்போ சோப்புகளை ஷாம்புகளை பயன்படுத்தக்கூடாது. சுவாமிகள் வழக்கமா துளசி மாலையோட துணை மாலையும் சேர்த்து தான் போடுவாங்க. அதை ரெண்டையும் ஒன்று சேர்த்து நூலை வச்சு கட்டிட்டோம் அப்படின்னா அருவி, குளம், ஆறு இதுல குளிக்கிறப்போ மாலை கழுத்துல இருந்து வெளியே வராம இருக்கும். அதனாலதான் ரெண்டு மாலைகளையும் கழுத்துல இருந்து வெளியே வராதபடி நூலால கட்டிடணும். குளிக்கிறப்போ கிழக்கு முகமா பார்த்து உடல்ல துணியை கட்டிட்டு சுவாமியே சரணமையப்பான்னு கோஷம் சொல்லி குளிக்கணும். நீங்க சொல்லாட்டாலும் குளிர்ந்த நீர்ல குளிக்கிறப்போ உங்களோட வாய் தானாகவே சரண கோஷம் சொல்லும். சில சாமிகள் தான் கட்டி இருக்கக்கூடிய வேஷ்டிகளை பம்பை நதியில விட்டுட்டு வந்துருவாங்க. இது தவறு. அது அடித்துட்டு போகிறப்போ யானைகள் அங்க தண்ணி குடிக்கும், அதோட வாயில சிக்கும். வேட்டிகள் அதிகமா நீர்ல சேர்றப்போ நீரோட ஓட்டம் தடைபடும், பம்பையோட நதியும் மாசுபடும். நீங்க வேட்டிய வருஷ வருஷம் நதியில விட வேண்டாம். விரத காலத்துல குளிர்ந்த நீர்ல தான் குளித்து பழகணும். முடியாத பட்சத்துல வயசானவங்க சுடு தண்ணீர்ல குளிக்கிறது தவறு கிடையாது. இளம் வயதினர் மற்றவங்க எல்லாம் குளிர்ந்த தண்ணீரை குளித்து பழகணும். மார்கழி மாதம் குளிர்ந்த தண்ணீர்ல குளித்து பாருங்க, அதோட உற்சாகமே தனி. குளிக்கிறப்போ கிழக்கு முகமா பார்த்து சுவாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லி ஒரு சொம்பு தண்ணிய தலையில ஊத்துனதுக்கு அப்புறமா உங்களோட உடல் முழுவதும் உற்சாகமும் ஆனந்தமும் வரும். மறுபடியும் நீங்க ஐயனை நினைச்சு குளிச்சுடுங்க, ஒண்ணுமே தெரியாது. குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த உற்சாகத்துக்கு அளவும் கிடையாது. உடல் புத்துணர்ச்சி பெறும். இது உண்மை. அனுபவிச்சு பாருங்க. கன்னி சுவாமிகள் எல்லாருமே கவனத்துல இதை வச்சுக்கணும். குளிக்கிறப்போ உடல்ல கொஞ்சம் துணியாவது அணிஞ்சிருக்கணும். துணி இல்லாம குளிக்க கூடாது. ஈர துணியோடு போய் அப்படியே ஐயப்பனை வழிபடவும் கூடாது. அந்த துணியை பிழிந்து காய வைத்து மாற்று துணி இருந்தா அதை அணிஞ்சுக்கிட்டு, இல்லைன்னா அதே துணியை பிழிந்து உதறிட்டு கட்டிக்கலாம். ஈர துணியோடு அப்படியே போய் ஈர தலையோடு உடம்பை துடைக்காம அப்படியே போய் நின்று பூஜை அறையில நின்று பூஜை செய்யக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஐயப்பனை பற்றி பார்க்கலாம். மற்றும் ஒரு நல்ல தலைப்பை நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி.